அத்தியாயம் இருபத்தைந்து சத்துணவு. நவம்பர் இருபத்து நான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்று. தமிழக சட்டமன்றத்தில் புயல் அடித்த தினங்களுள் ஒன்று. தமிழ்நாடு அரசு நியமித்த விசாரணை கமிஷன் அறிக்கை ஒன்று சட்டமன்றத்தில் வெளியாவதற்கு முன் எதிர்க்கட்சித் தலைவர் மூலம் பத்திரிகைகளில் வெளியானது. திமுக தலைவர் கருணாநிதியின் ஆளுமை எந்த அளவுக்கு ஆட்சி நிர்வாகத்தில் விரவியுள்ளது என்பதற்கு உதாரணமாக இந்த சம்பவம் அமைந்தது. தன்னுடைய ஆட்சிக்கும் நிர்வாகத்துக்கும் விடப்பட்ட சவாலாகவே அந்த சம்பவத்தை கருதினார் mgr. விஷயம் இதுதான். திருச்செந்தூர் ஆலயத்தில் அறநிலையத் துறை உதவி ஆணையாளராக பணியாற்றியவர் சுப்பிரமணிய பிள்ளை. அவருக்கும் ஆளுங்கட்சி பிரமுகர்களுக்கும் ஏற்பட்ட விரோதம் காரணமாக நவம்பர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது இல் திருச்செந்தூர் ஆலய வளாகத்தில் இருக்கும் விடுதியில் வைத்து கொலை செய்யப்பட்டிருந்தார். ஆனால் தற்கொலை என்று செய்திகள் வெளியாகின. களத்தில் இறங்கினார் கருணாநிதி. விசாரணை கமிஷன் அமைத்தே தீரவேண்டும் என்று அரசுக்கு நெருக்கடி கொடுத்தார். பதற்றத்தை தணிக்கும் வகையில் நீதிபதி சி. ஜே. ஆர். பால் தலைமையில் விசாரணை கமிஷன் நடத்தப்படும் என்று அறிவித்தார் mgr. விசாரணைகள் நடந்தன. நடந்தன. நடந்து கொண்டே இருந்தன. ஆனால் அறிக்கை மட்டும் வெளியானபாடில்லை. திடீரென ஒருநாள் அறிக்கையின் நகல் பத்திரிகைகளில் வெளியானது. உபயம் கருணாநிதி. ரத்தம் கொதித்துவிட்டது எம் ஜி ஆருக்கு. முரசொலி அலுவலகம், கருணாநிதியின் கோபாலபுரம் இல்லம், கருணாநிதியின் உதவியாளர் சண்முகநாதனின் இல்லம் ஆகியவற்றில் காவல்துறையினர் சோதனை செய்யத் தொடங்கினர். முரசொலி செல்வமும் கருணாநிதியின் உதவியாளர் சண்முகநாதனும் மற்றொரு அரசு அதிகாரி சதாசிவமும் கைது செய்யப்பட்டனர். முதல் குற்றவாளியாக சதாசிவம், இரண்டாவது குற்றவாளியாக முரசொலி செல்வம், மூன்றாவது குற்றவாளியாக சண்முகநாதன், நான்காவது குற்றவாளியாக கருணாநிதி ஆகியோர் சேர்க்கப்பட்டு நால்வர் மீதும் வழக்கு தொடுக்கப்பட்டது. அரசு அதிகாரிகளான சதாசிவம் மற்றும் சண்முகநாதன் இருவரும் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டனர். பிப்ரவரி பதின்மூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்திரண்டு அன்று தமிழ்நாடு சட்டமன்றம் கூடியது. பால் கமிஷன் அறிக்கை மீது விவாதம் தொடங்கியது. சுப்பிரமணிய பிள்ளையை கொலை செய்த குற்றவாளிகள் மீது அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார் கருணாநிதி. ஆனால் அறநிலையத்துறை அமைச்சர் ஆர். எம். வீரப்பனோ குற்றப்புலனாய்வுத்துறை வழக்கை மீண்டும் விசாரித்த பிறகுதான் குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடுப்பது பற்றி பரிசீலிக்கப்படும் என்று சொல்லிவிட்டார். பதிலில் திருப்தியில்லை என்று கூறி வெளிநடப்பு செய்துவிட்டார் கருணாநிதி. அத்துடன் நிறுத்திக் கொள்ளவில்லை. குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடுக்க தவறிய அரசை கண்டிக்கும் வகையில் மதுரையில் இருந்து திருச்செந்தூருக்கு நீதி கேட்டு நெடும்பயணம் செய்ய இருப்பதாக அறிவித்தார் கருணாநிதி. பிப்ரவரி பதினைந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்திரண்டு அன்று பயணம் தொடங்கியது. நடக்க நடக்க கால்களில் கொப்புளங்கள் ஏற்பட்டன. கால்களுக்கு கட்டுப்போட்டபடி நடந்தார் கருணாநிதி. தொடர்ச்சியாக நடந்த அந்த பயணம் பிப்ரவரி இருபத்திரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்திரண்டு அன்று முடிந்தது. மொத்தம் இருநூறு கிலோமீட்டர் பயணம் நெடுக மக்கள் திரண்டு கருணாநிதிக்கு ஆதரவு கொடுத்தனர். இடையிடையே பல பொதுக்கூட்டங்களில் கலந்து கொண்டு பேசினார். இந்த நீதி கேட்டு நெடும்பயண போராட்டம் தேர்தல் தோல்வியால் துவண்டு கிடந்த திமுக தொண்டர்களை உத்வேகம் கொள்ளச் செய்தது.
மாறாக முதலமைச்சர் எம் ஜி ஆரை எரிச்சலடைய வைத்தது. சட்டமன்றம் கூடியது. ஆளுங்கட்சி உறுப்பினர் ஒருவர் எழுந்தார். கருணாநிதி திருச்செந்தூர் முருகனின் வேலை காணவில்லை என்று நடைப்பயணமாக திருச்செந்தூர் கோயிலுக்குச் சென்றார். அவரை பார்க்க விரும்பாத முருகன் எங்கள் தலைவர் எம் ஜி ஆரின் ராமாவரம் தோட்டத்துக்கே வந்துவிட்டார். அதனால் கருணாநிதி போனபோது திருச்செந்தூர் கோயிலில் முருகன் இல்லை. கருணாநிதி எழுந்தார். இதுவரையில் நான் திருச்செந்தூர் கோயிலில் வேல் மட்டுமே காணாமல் போயிற்று என்று எண்ணியிருந்தேன். மாண்புமிகு உறுப்பினர் பேசுவதை பார்க்கும்போது முருகன் சிலையும் காணாமல் போயுள்ளது என்று தெரிகிறது. எம் ஜி ஆருக்கு சிரிப்பை அடக்க முடியவில்லை. ஆட்சிக்கு வந்ததில் இருந்து நிறைய எதிர்ப்புகளையும் சிக்கல்களையும் எதிர்கொள்ள வேண்டியிருந்ததால் ஏதேனும் ஒரு புதிய திட்டத்தை அறிவித்து அதன் மூலம் தன்னுடைய செல்வாக்கை தக்கவைத்துக் கொள்ள விரும்பினார் முதலமைச்சர் எம் ஜி ஆர். அப்போது உதித்த திட்டம் சத்துணவு திட்டம். காமராஜர் காலத்தில் மதிய உணவுத் திட்டம் என்ற பெயரில் செயல்பட்டுக் கொண்டிருந்த திட்டத்தின் சற்றே மேம்படுத்தப்பட்ட வடிவம்தான் சத்துணவு திட்டம். நல்ல சத்தான காய்கறிகளைக் கொண்டு நல்ல முறையில் சுகாதாரமான இடத்தில் வைத்து சமைத்து ஏழை எளிய குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்பதுதான் திட்டத்தின் நோக்கம். எம் ஜி ஆருக்கு நெருக்கமான சில அதிகாரிகளுக்கு அதில் விருப்பமில்லை. அரசின் வருவாயில் மிகப்பெரிய இழப்பை இது ஏற்படுத்திவிடும். மக்களை சோம்பேறிகளாக மாற்றிவிடும். யாரும் வேலைக்கு போக மாட்டார்கள். எதற்கெடுத்தாலும் அரசையே அவர்கள் எதிர்பார்ப்பார்கள். இப்போது பிடியை விட்டுவிட்டால் பிறகு பிடிக்கவே முடியாது. இதுதான் அவர்கள் முன்வைத்த வாதம். சாப்பாட்டு நேரத்தில் மட்டுமே பள்ளியில் இருந்துவிட்டு மற்ற நேரத்தில் வேலைக்கு போய்விடும் ஆபத்தும் இருக்கிறது என்றும் அவர்கள் சொன்னார்கள். திட்டத்தை கொண்டு வருவதில் உறுதியாக இருந்தார் முதலமைச்சர் எம் ஜி ஆர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்திரண்டு முதல் எண்பத்து மூன்று வரை இம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையில் நூறு கோடி ரூபாய் செலவு கொண்ட சத்துணவு திட்டம் செயல்படுத்தப்படும் என்று அறிவித்தார். ஜூலை ஒன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்திரண்டு முதல் சத்துணவு திட்டம் அமலுக்கு வந்தது. திட்டத்தை நிர்வகிக்க எம் ஜி ஆர் தலைமையில் உயர்மட்ட குழு அமைக்கப்பட்டது. அதில் நெடுஞ்செழியன், அரங்கநாயகம் உள்ளிட்டோர் இடம் பெற்றனர். மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது இந்த திட்டம். ஏழை எளிய மக்களைத்தான் குறிவைத்தார் எம் ஜி ஆர். மிகச் சரியாக இருந்தது அவருடைய இலக்கு. நேற்றுவரை அதிசயப் பிறவியாக நினைத்து வந்த எம் ஜி ஆரை கடவுளாக்கி மக்கள் பூஜிக்கத் தொடங்கியது சத்துணவு திட்டத்துக்கு பிறகுதான். கிட்டத்தட்ட எழுபது லட்சம் பள்ளிக்குழந்தைகள் சத்துணவு திட்டத்தில் சேர்ந்து சாப்பிட்டனர். பதினேழாயிரத்துக்கும் மேற்பட்ட சத்துணவு மையங்கள் திறக்கப்பட்டன. வயதுக்கு ஏற்ற வகையில் சத்துணவில் மாற்றங்கள் இருந்தன. இரண்டு முதல் ஐந்து வயதுள்ள குழந்தைகளுக்கு எண்பது கிராம் அரிசி, பத்து கிராம் பருப்பு, ஏழு கிராம் எண்ணெய் மற்றும் கொஞ்சம் காய்கறிகள். ஐந்து வயதுக்கு மேற்பட்ட குழந்தைகள் என்றால் நூறு கிராம் அரிசி. அதற்கு ஏற்ற பருப்பு, எண்ணெய், காய்கறிகள் என்று ரகவாரியாக சத்துணவு தரப்பட்டது. குழந்தைகளுக்கு சாப்பாடு போனது போக, சத்துணவு சமைப்பதற்கான பணியாளர்கள், பொறுப்பாளர்கள், அமைப்பாளர்கள் என்று பலருக்கும் வேலை கிடைத்தது.
நூறு கோடியில் தொடங்கிய திட்டம் விரைவிலேயே இருநூறு கோடிக்கு விரிவுபடுத்தப்பட்டது. கூடுதல் நிதி தேவைப்பட்டபோது பொதுமக்களையே அணுகினார். நன்கொடை தரவேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். பணம் படைத்த பலரும் நன்கொடை கொடுத்தனர். எம் ஜி ஆர் கேட்டுவிட்டார் என்ற ஒரே காரணத்துக்காக அள்ளிக் கொடுத்தவர்கள் அதிகம். குறிப்பாக கலைத்துறையைச் சேர்ந்தவர்கள் கணிசமான அளவில் தங்கள் பங்களிப்பை செய்தனர். திட்டம் வெற்றி பாதையில் பயணம் செய்தது. சத்துணவு திட்டத்துக்கு கிடைத்த வரவேற்பை மேலும் விரிவுபடுத்த விரும்பினார் எம் ஜி ஆர். விரிவுபடுத்த என்பதைக் காட்டிலும் பிரபலப்படுத்தவே அதிகம் விரும்பினார். வானொலியில் பேசினார். தொலைக்காட்சியில் பேசினார். பொதுக்கூட்ட மேடைகளையும் சத்துணவு திட்டத்துக்காக பயன்படுத்தி கொண்டார். எல்லாவற்றுக்கும் தானே போய்க் கொண்டிருக்க முடியாது. ஆனால் தன்னை பிரதிநிதித்துவப்படுத்தும் அளவுக்கு நல்ல அறிமுகமான பிரபலமான முகத்தை தேடினார் எம் ஜி ஆர். அப்போது அவருக்கு நினைவுக்கு வந்தவர் ஜெயலலிதா. சில மாதங்களுக்கு முன்புதான் ஜூன் நான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்திரண்டு அன்று அயதிமுகவில் உறுப்பினராகச் சேர்ந்திருந்தார் ஜெயலலிதா. அவரை வைத்தே சத்துணவை மேடைக்கு கொண்டு வந்தார் எம் ஜி ஆர். மேடைக்கு மேடை சத்துணவு திட்டம் பற்றி பேசினார் ஜெயலலிதா. கலை உலகில் இருந்த எனக்கு அரசியலில் ஆர்வம் வந்ததற்கு காரணமே எம் ஜி ஆர் கொண்டு வந்த சத்துணவு திட்டம்தான் என்று மேடையில் பேசினார் ஜெயலலிதா. தன்னுடைய பெயரை புகழை மக்கள் மனதில் என்றென்றும் நிலைத்திருக்கச் செய்வதற்காக அரசு பணத்தை விரயம் செய்கிறார் என்று எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டாமல் இல்லை. ஆனால் தமிழகத்தின் கடைக்கோடி மனிதர் வரை எம் ஜி ஆரின் செல்வாக்கு உறுதிப்பட்டதற்கு இதுதான் மிக முக்கியமான காரணம் என்பதை மறுக்க முடியாது. இந்திய குடியரசுத் தலைவர் நீலம் சஞ்சீவ ரெட்டியின் பதவிக்காலம் நிறைவடைய இருப்பதால் புதிய தலைவரை தேர்ந்தெடுக்க வேண்டிய சூழல் உருவானது. பிரதமர் இந்திரா காந்திக்கு ஆர். வெங்கடராமன் அல்லது பி. வி. நரசிம்மராவ் இருவரில் ஒருவரை குடியரசுத் தலைவர் பதவிக்கு வேட்பாளராக்க வேண்டும் என்று விருப்பம் இருந்தது. இது விஷயமாக பேசுவதற்காக இந்திரா காந்தியின் அழைப்பின் பேரில் டெல்லி சென்றார் கருணாநிதி. இந்திரா காந்தியும் ஆர். வெங்கடராமனும் உயர் வகுப்பை சேர்ந்தவர்கள். ஆகவே இந்தியாவில் மிக உயர்ந்த இரண்டு பதவிகளிலும் உயர் வகுப்பினரே இருப்பது நல்ல சமிக்ஞையை கொடுக்காது. அதேபோல ஓய்வு பெறும் நீலம் சஞ்சீவி ரெட்டியும் பி. வி. நரசிம்மராவும் ஆந்திராவை சேர்ந்தவர்கள். ஆகவே பிற்படுத்தப்பட்ட வகுப்பைச் சேர்ந்த ஒருவரை வேட்பாளராக நிறுத்தலாம் என்று இந்திராவுக்கு ஆலோசனை கூறினார் கருணாநிதி. பொற்கொல்லர் வகுப்பைச் சேர்ந்த கியானி ஜெயில் சிங்கை வேட்பாளராக நிறுத்தலாம் என்ற கருணாநிதியின் யோசனையை இந்திரா காந்தி ஏற்றுக்கொண்டார். அதன்படி ஜெயில் சிங் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். அவருக்கு திமுக, அயதிமுக என்ற இரண்டு கட்சிகளும் ஆதரவு அளித்தன. திராவிடர் கழகம் தார்மீக அடிப்படையில் ஜெயில் சிங்குக்கு ஆதரவு கொடுத்தது. எதிர்க்கட்சிகள் எச். ஆர். கண்ணாவை வேட்பாளராக நிறுத்தின. ஜூலை பன்னிரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்திரண்டு அன்று நடந்த குடியரசுத் தலைவர் தேர்தலில் கியானி ஜெயில் சிங் வெற்றி பெற்று இந்தியாவின் ஏழாவது குடியரசுத் தலைவரானார். கிட்டத்தட்ட இந்த சமயத்தில்தான் திமுக இளைஞரணியை மேலும் வலுப்படுத்தும் வகையில் மு. க. ஸ்டாலின், திருச்சி சிவா, பரிதி இளம்வழுதி, வாலாஜா அசேன், தாரை மணியன் ஆகியோரைக் கொண்ட அமைப்பு குழு உருவாக்கப்பட்டது.
நன்கு பேசக்கூடியவர்கள், சிறப்பாக களப்பணி செய்யக்கூடியவர்கள், சிந்திக்கக்கூடியவர்கள் என்று தேடித்தேடி அந்த குழு உருவாக்கப்பட்டிருந்தது. அந்த அணிக்கு திமுகவின் மூத்த தலைவர்கள் ஆலோசனைகள் கொடுத்தனர். இளைஞரணியின் சார்பாக பொதுக்கூட்டங்களும் சின்னதும் பெரியதுமாக விழாக்களும் நடத்தப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டது. திமுக இளைஞர் அணி மெல்ல மெல்ல வளர்ந்து கொண்டிருந்தது.